மத்திய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி தலைமையில் ஜிஎஸ்டி கவுன்சிலின் ஐந்தாவது கூட்டம் டெல்லியில் இன்று நடைபெற்றது. இதில் தமிழகம் சார்பில் பங்கேற்ற அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை இப்போது பார்க்கலாம்.
இன்டர் ஸ்டேட் ஒவ்வொரு ஒரு மாநிலத்தில் உற்பத்தி செய்கிற பொருட்கள் இன்னொரு மாநிலத்தில் விற்பனை செய்யும் பொழுது அதுக்கு வந்து அதை எப்படி ட்ரீட் பண்ணுறது என்பதில் ஒரு கருத்தொற்றுமை எட்டப்பட்டது. குறிப்பாக மாநிலங்களுக்கும் இந்த வரி விதிப்பில் ஒரு பங்கு தர வேண்டும் என்பது முடிவு செய்யப்பட்டது. கிராஸ் எம்பவர்மெண்ட்னு சொல்கிற விஷயம் அது ஒரு முக்கியமான மூமெண்ட் நினைக்கிறேன் இந்த இரண்டு நாட்களில் எழுதப்பட்ட விஷயம். அதே போல் model G S T law, model I G S T law, model S G S T law மற்றும் இழப்பீட்டுக்கான சட்டம், இந்த நான்கு சட்டங்கள் கருத்துரு இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் அது அதை அதை ஒரு ஒவ்வொரு செக்ஷனாக பார்க்க துவங்கினோம். சுமார் நூற்றி தொண்ணூற்றி ஏழு செக்ஷன் உள்ள இந்த மாடல் ஜிஎஸ்டி லாவில் ஒரு ஒன்பது சாப்டர்ஸ், ஒரு நாற்பத்தி இல்லை ஆக்சுவலாக ஒரு அறுபத்தி ஏழு செக்ஷன்ஸ் வந்து இப்போ கிளியர் பண்ணியிருக்கோம் இதில் வந்து. ஆனால் மிக முக்கியமாக எல்லாரும் எதிர்பார்த்த விஷயம் வந்து வரி விதிப்பு, அதை வந்து வரியை வசூலிக்கிற கடமை பொறுப்பு யாருக்கு, எந்த வரியின் எந்த பகுதியை யார் கலெக்ட் பண்ணுவாங்கன்றதில் இன்னும் கருத்தொற்றுமை எட்டப்படவில்லை. ஆனால் ஒரு முக்கியமான மூமெண்ட் அதில் என்ன நடந்திருக்குன்னா, இந்த வரி வசூலித்தல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஏழு அங்கங்கள் இருக்குது. நம்ம வந்து ஒரு அசஸ்சி வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது ஒரு ஒரு ப்ராசஸ், அதிலிருந்து ரீஃபண்ட் கொடுக்குற வரைக்கும் ஏழு ப்ராசஸ் இருக்கிறதுல இதில் ஐந்து விஷயங்கள் வந்து யார் அதை எடுக்கிறாங்களோ அவங்களே முடிக்கணும் அப்படின்றதுல ஒரு கருத்தொற்றுமை வந்திருக்கு. அதாவது யார் ஆடிட் பண்ணுறாங்களோ அவங்களே தான் வந்து அதை மேலே அப்பீல்ஸ் பார்க்கணும், அப்பீல்ஸ் பார்த்து ரீஃபண்ட் பார்க்கணும், கிளைம்ஸ் பார்க்கணும். இது முக்கியமான மூமெண்ட் நினைக்கிறேன். ஓகே, அப்படிங்கிறப்ப இப்போ நம்ம மாநிலங்கள் சொல்கிற கருத்தொற்றுமை, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பல மாதங்களுக்கு முன்னாலே சொன்ன தத்துவம் இதில் என்னென்னா, ஒன்றரை கோடி அப்படின்ற கட் ஆஃப் எடுத்துக்கிட்டு அதுக்கு கீழே இருக்கிற அசசிஸ் அனைவருமே வந்து மாநிலங்கள் அந்த வரி வசூலிப்பில் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும். ஒன்றரை கோடிக்கு மேலே இருக்கிற அசசிஸ் வந்து மத்திய அரசாங்கங்களும் மாநில அரசாங்கமும் அதில் பங்கு வகிக்கணும் அப்படின்றது அம்மாவோட அடிப்படையான தத்துவம். அந்த தத்துவத்தை இன்னைக்கு பல மாநிலங்களும் சொல்கிறாங்க. இன்னைக்கு பல மாநிலங்களும் சொல்கிறது வந்து ஆடிட் ப்ராசஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடிட் ப்ராசஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றுக்கு அஞ்சு பேரை நம்ம ஆடிட் பண்ணணும். அந்த நூற்றுக்கு அஞ்சு பேரை ஆடிட் பண்ணுறப்போ வந்து எந்த விகிதத்தில் மாநிலங்களும் மத்திய அரசாங்கமும் இதை செய்யணும் அப்படின்றதுக்கு கருத்தொற்றுமையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் அதில் மா மத்திய அரசாங்கம் இன்னும் சில கருத்துக்களை முன் வச்சிருக்கு.
Sorry for interruption.
அநேகமாக அடுத்த வாரம் இதை முடிவு பண்ண வாய்ப்பு இருக்குது.
குறைந்தபட்ச வரி எவ்வளோ, அதிகபட்ச எவ்வளோ வரின்றதை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா? தமிழ்நாட்டு சார்பில் குறைந்தபட்சம் எவ்வளோ இருக்கணும், அதிகபட்ச வரி எவ்வளோ இருக்கணும்னு நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்க?
இல்லை, இது ஏற்கனவே மத்திய நிதியமைச்சர் அறிவித்த விஷயம். இது போன்ற போன வாரமே இதை முடிவு எடுத்துட்டோம். மொத்தம் ஜீரோ லெவல், அதாவது எக்ஸம்ஷன் அப்படின்றது எப்படி தரலாம், எந்த பொருட்களுக்கு தரலாம், இதில் வந்து கருத்தொற்றுமை. உணவுப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், தமிழகத்தில் வந்து எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு உணவுப் பொருள் உணவுப் பொருட்களுக்கு வந்து நம்ம ஜீரோ டேக்ஸ் தான் வாங்கிட்டு இருக்கோம். இது வந்து சேல்ஸ் டேக்ஸில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, பன்னெண்டு வரிகள் அடங்கியது இந்த ஜிஎஸ்டின்றது.
G S T,
இந்த பன்னெண்டு வரிகளில் பெரிய வரிகள்னு சொல்ல போனால் sales tax, service tax, excise excise இந்த மூணும் வந்து பெரிய வரிகள். இந்த பெரிய வரிகளில் இன்றைக்கி எட்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி நமக்கு மொத்தமாக கலெக்ட் ஆகுது. இதை வந்து குறையாமல் அதே நேரத்தில் யாருக்கும் வந்து வித்தியாசங்கள் இல்லாமல், இன்றைக்கி வந்து எல்லா வரியும் தனித்தனியாக வரி கட்டுறாங்க. இப்போ கார் எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் ஒரு இருபத்தி எட்டு பர்சன்ட் போல் வந்துடுது. மொத்தம் வந்து அவங்க கட்டுற excise, sales tax plus service tax எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வருது. இதை வந்து இப்போ ஒரு நான்கு தளங்கள், ஐந்து பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், இருபத்தெட்டு பர்சன்ட்னு நான்கு தளங்களில் வந்து இந்த வரி விதிப்பு நிகழும். அதற்கு மேலே இருக்கிற சில பொருட்களுக்கு, குறிப்பாக லக்ஸுரி பொருட்கள், tobacco போன்ற பொருட்களுக்கு வந்து ஒரு செஸ்.
tobacco,
அந்த செஸ் வந்து நம்ம அந்த வரி, செஸ்ன்றது ஒரு வரி தான். அந்த செஸ்ன்ற வரி வந்து நேர இழப்பீட்டு நிதியத்துக்காக ஒரு இழப்பீட்டு நிதியம் உருவாக்கப்படுகிறது.
compensation,
அந்த இழப்பீட்டு நிதியத்தில் இதை கொண்டு போய் சேர்க்கணும். அந்த இழப்பீடு வந்து நேர அந்த நிதியத்திலிருந்து ஒரு எட்டு மாநிலங்களுக்கு இழப்பீடு வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த எட்டு மாநிலங்களில் தமிழகம் ஒன்றா இருக்க போது இந்த மாநிலங்களுக்கு ஐந்து வருஷம் இழப்பீடு கொடுப்பதற்கு இந்த நிதியம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு தனி ஒரு சட்டம் என்று நாங்கள் அதை அதை இன்னைக்கு பார்த்துருக்கோம் ஜிஎஸ்டி கவுன்சிலில். அதனால தான் நாலு சட்டங்கள், சிஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டி மற்றும் எஸ்ஜிஎஸ்டி, இந்த மூன்றுக்கும் மூன்று தனி சட்ட வடிவங்கள், இழப்பீட்டுக்காக ஒரு சட்ட வடிவம். இந்த நான்கு சட்ட வடிவங்களும் இன்னைக்கு இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் அதை எடுத்து பார்த்துருக்கு. இன்னும் ஒரு ஒரு வாரம் வர்றப்போ அநேகமாக இதில் முடிவு எட்டப்படும். ஆனால் இது முக்கிய முடிவு வந்து இதில் எல்லாத்துலேயும் அடிப்படையான விஷயம் வந்து ஐஜிஎஸ்டி, அதாவது ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்தில் போய் விற்கக்கூடிய பொருட்களுக்கான அந்த சட்டம் பொறுத்த வரைக்கும் மாநிலங்கள் அனைத்துமே பொதுவாக சொன்ன விஷயம், ஐஜிஎஸ்டியும் எஸ்ஜிஎஸ்டி மாதிரி மாநிலங்களுக்கு அதில் பொறுப்பு தர வேண்டும் அப்படின்றதான் முக்கியமான கோரிக்கை.
interstate
அது இன்று ப்ராடாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுக்கு இருந்த தடைகள் சட்ட ரீதியான ஒரு தடை சொன்னாங்க. இது எல்லாமே வந்து மாற்றி அமைக்கிறதுக்கு இன்னைக்கு இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவெடுத்திருக்கு.
இப்போ அந்த மாடல் பில்லு
சார், தமிழக முதலமைச்சர் நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த அதையெல்லாம் அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க இந்த கவுன்சிலில். அது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
அதான் நல்ல கேள்வி. முதல்ல இருந்தே உங்களுக்கு தெரியும், பத்து வருடங்களுக்கு முன்னால் ஜிஎஸ்டி என்ற கருத்துரு எழுந்து வந்த பொழுதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இதில் மிக தீர்க்கமான தொலைநோக்கு பார்வையுடன் ஒரு பல விஷயங்களை சொன்னாங்க. ஏன்னா ஒரே நாடு, ஒரே வரி கட்டமைப்பு, ஒரே சந்தை என்ற தத்துவம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதை செயல்படுத்தும் போது மாநிலங்களுக்கு வந்து ஒரு ரோல் குறைஞ்சு போகக்கூடாது. அப்படி குறைஞ்சு போச்சுன்னா நம்மளோட ஃபிஸ்கல் அட்டானமி போயிடும், நமக்கு கிடைக்க வேண்டிய நலத்திட்டங்களுக்கு செயல்படுத்த வேண்டிய பணம் நமக்கு வராதுன்றதுனால இதை வந்து ஒரு பத்து விஷயங்கள் சொன்னாங்க அம்மா சீரமைக்கணும்னு சொன்ன விஷயங்கள். பத்து வருடங்களாக இது பேசப்பட்டு கொண்டு வருகிறது. சிறுக சிறுக இது வந்து ஜிஎஸ்டியாக வடிவெடுத்து இன்னைக்கு வந்திருக்கு. நம்ம வந்து இதை சட்ட ரீதியான மாற்றம் அரசியல் நிர்ணய சட்டத்தில் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தப்போ இதை எதிர்த்து நின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். உங்களுக்கு தெரியும், அந்த டயத்தில் வந்து நம்ம வெளிநடப்பு பண்ணோம். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அது வரைக்கும் இருந்த கருத்துருல மேனுஃபேக்சரிங் டேக்ஸ்னு ஒன்று இருந்தது. அது வரைக்கும் இருந்த கரு கருத்துருல ஒவ்வொரு மாநிலமும் எட்டுலேருந்து பத்து பொருட்கள், அதாவது மாநிலத்துக்கு முக்கியமான பொருட்களை வந்து அவங்க இஷ்டத்துக்கு வந்து டேக்ஸ் போடலான்னு இருந்தது. இந்த இரண்டு கருத்துருவும் மாற்றப்பட்டது அந்த சட்டம் போடுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால். காங்கிரஸ் ஒரு முக்கியமான பங்கு இதில் வகிச்சது. இதை மாற்றி அமைக்கிறதுல அவங்க பங்கு வகிச்சாங்க. திமுக இதை வந்து ஆதரித்து வாக்களித்தது அந்த அந்த இடத்துல வந்து. ஆனாலும் அந்த இடத்துல நம்ம எதிர்ப்பை பதிவு செஞ்சோம். ஆனால் அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி கவுன்சில் அமைக்கும் பொழுது இந்த சட்டத்தின் ஒவ்வொரு வடிவையும் ஒவ்வொன்றையும் செதுக்கி செதுக்கி இன்னைக்கு வந்து ஒரு ஷேப்புக்கு வந்திருக்கு இந்த சட்டங்கள். இந்த சட்டங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். நம்ம நான் சொன்ன மாதிரி நூற்றி தொண்ணூற்றேழு செக்ஷன்ஸில் ஒரு அறுபது பக்கத்தில் தான் இது வரைக்கும் கிளியர் பண்ணியிருக்கோம். மற்றதில் வந்து நம்ம பல விஷயங்கள் இன்றைக்கி நம்ம தமிழகம் மட்டுமே எடுத்து வைத்த முக்கிய மாற்றங்கள் ஒரு பன்னிரெண்டு மாற்றங்கள் நம்ம முன்வைத்தோம். குறிப்பாக வந்து விவசாயத்தை எப்படி டிஃபைன் பண்ணுறது, விவசாயத்துக்குள்ளே நம்ம கொண்டு வர வேண்டிய விஷயங்கள் என்ன இருக்குது, லைக் கோழி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, பல துறைகள். இதுலலாம் பார்த்தீங்கன்னா தமிழகம் வந்து மார்க்கெட் லீடர்ஸாக இருக்கும். நம்ம வந்து இந்தியா முழுக்க இருக்கிறதுல குறிப்பாக நாமக்கல் கோழி வளர்ப்பு சார்ந்த விஷயங்கள், டெய்ரி ஃபார்மிங், இதிலெல்லாம் வந்து நம்ம முன்னணியில் இருக்கோம். அந்த நிறுவனங்களை, அந்த தொழில்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காகவும் நம்ம பெரிய அளவில் இன்றைக்கி ஆர்கியூ பண்ணியிருக்கோம். அடுத்த கூட்டத்தில் முக்கியமாக இது வந்து யார் எந்த செக்மெண்ட்டை ஹேண்டில் பண்ண போகிறோம், அதாவது மாநிலங்கள் எந்த வரியை வசூலிக்க போகிறோம், யார்கிட்டருந்து வரி வசூலிக்க போகிறோம் அப்படின்றதுல ஒரு தெளிவு வரும்னு நினைக்கிறோம்.
ஸோ இப்போ அடுத்த அடுத்த கூட்டத்தில் இது இறுதி செய்யப்பட
அதாவது உணவு
அடுத்த கூட்டம்
வாய்ப்பு இருக்குங்களா? இந்த இந்த சட்டங்கள் அடுத்த கூட்டத்தில் இறுதி செய்யப்பட வாய்ப்பு இருக்கா?
அது அது மத்திய அரசாங்கத்துடைய ஆட்டிடியூடை பொறுத்து இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ மாநிலங்கள் ஓரளவுக்கு ஒத்த கருத்தில் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். இது வந்து மத்திய அரசாங்கம் ஒத்துக்கிட்டாங்கன்னா அது வந்து வேகமாக நிறைவேறும். இல்லை மத்திய அரசாங்கம் இன்னும் வந்து பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினச்சாங்கன்னா இது நிறை இந்த இந்த பார்லிமெண்ட்டுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு குறைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே
சார் அதாவது
தம்
அருண்ஜேட்லி அவர்கள் சொல்லியிருக்கிற மாதிரி செப்டம்பர் பதினைந்து வரைக்கும் நம்ம ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டு போகலாம். சட்டப்படி அது சாத்தியமாகும். ஏப்ரல் ஒன்றுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் அது வேகமாக நிறைவேற வேண்டும் என்றால் மாநிலங்கள் கேட்குற அந்த பல விஷயங்களை அவங்க வந்து செஞ்சு கொடுத்தா தான் அது வந்து சீக்கிரமாக பார்லிமெண்ட்டுக்கு போக முடியும். இல்லைன்னா பார்லிமெண்ட்டுக்கு போக வாய்ப்பில்லை.
தம் தமிழ்நாட்டுக்கு இதனால் ஏற்படக்கூடிய தோராய இழப்பீடு வந்து எவ்வளோ சார்?
சார் அதாவது சார் உணவு உணவுப் பொருட்களை பொறுத்தவரையில வந்து சுமார் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட பொருட்களுக்கு
தமிழ்நாட்டுக்கு இதனால் ஒரு ஆண்டுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தோராயமான ஒரு மதிப்பு இழப்பீடு இது எவ்வளோ நினைக்கிறீங்க?
இந்த கேள்விக்கு பதில் வந்து பல பொருளாதார அறிஞர்களும் இதை யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து வருடங்கள் இழப்பீடு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அரசாங்கம், மத்திய அரசாங்கம் அதை ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கமிட்மெண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. அந்த நிலையில தான் நாங்கள் இருக்கிறோமே தவிர அது நூறு கோடியா ஆயிரம் கோடியா, நாங்கள் முதல்ல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதல்ல ஒர்க் அவுட் பண்ண அந்த ஒன்பதாயிரத்தி எழுநூறு கோடி அப்படின்றது அந்த முறை நமக்கு மேனுஃபேக்சரிங் டேக்ஸ் இருக்கும்னு நம்பணும். அந்த முறை நம்ம நினைச்சது இந்த இன்டர்ஸ்டேட்டில் வந்து சில நிலைப்பாடுகள் எடுத்திருந்தோம். ஆனால் இப்போ எடுத்திருக்கிற ஜிஎஸ்டி வடிவமைப்பு அப்போ இருந்ததை விட கடந்த இரண்டு மாதங்களில் மிகப்பெரிய உருமாற்றம் நிகழ்ந்திருக்குது. இன்னும் கூட முறையாக இது இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை. உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு செக்ஷனும் வந்து டிபேட்டுக்கு உட்பட உட்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த இப்போ வந்து நம்ம இதுதான் நம்ம இழப்பீடுன்னு சொல்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. அதே நேரத்தில் இந்த இழப்பு இழப்பீடு வந்து ஐந்து வருடங்களில் சிறுக சிறுக குறைந்து ஐந்து வருடங்களுக்குள்ள அந்த இழப்பீட்டை நம்பி நமது பொருளாதாரம் நிற்காம தமிழகத்தின் பொருளாதாரம் தன் சொந்த காலிலே இப்போது இருக்கிறப்போ அப்போயும் நிற்கிறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செஞ்சிட்ருக்கோம்.
சார், இப்போ இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில இதை வந்து தமிழகம் அக்செப்ட் பண்ணியிருக்கா?
சார் அதாவது சார் இந்த இந்த உணவுப் பொருட்களுக்கு வந்து ஜீரோ பர்சன்ட் வரி விதிக்கிறதா சொல்லியிருக்கீங்களா சார்? சுமார் தொள்ளாயிரத்துக்கு மேற் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட பொருட்களுக்கு வரி வரி ஜீரோ பர்சன்ட் வரி சொல்லியிருக்கீங்க. ஆனால் வணிகர்கள் சங்கம் என்ன சொல்றாங்கன்னா சுமார் நூறு பொருட்களுக்கு மட்டும்தான் ஜீரோ பர்சன்ட் வரி வந்து ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்டா வரும், பாதிக்கு மேலே வந்து நம்ம தற்போது ஜீரோ பர்சன்ட் கொடுத்துட்டு இருக்கோம், ஆனால் ஃபியூச்சரில் வந்து அது கிடைக்காதுன்னு சொல்றாங்க. எப்படி சார்?
உங்களுக்கு எளிமையாக சொன்ன போலாம், கடந்த இரு நாட்களில் முக்கியமான டிபேட்டு இதில் தான் இருந்தது. ஒவ்வொரு செக்ஷனாக கிளியர் பண்ணுறோம்னா என்ன அர்த்தம்னா, தமிழகத்தில் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு பொருளை வந்து பிரைமரி குட், ப்ராசஸ்ட் குட், அதாவது மாற்றமில்லாமல் அந்த உணவுப் பொருள் விவசாயத்திலேருந்து எடுக்கிறது மாற்றமில்லாமல் போய் சேர்றது வந்து பிரைமரி பொருள்.
அரிசி அரிசியிலேருந்து செய்யப்படுது.
ப்ராசஸ்ட் ஃபுட்டுன்னு வர்றப்போ வந்து அதை வந்து நீங்கள் அதிலிருந்து ஆட்டாவாகவோ ஸ்டார்ச்சாகவோ கொண்டு போகிறதுக்கு இதில் வந்து மிகப்பெரிய டிபேட் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் இதில் வந்து முடிவுகள் எடுக்கப்படவில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் இப்போதைக்கு எதெல்லாம் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்கோமோ அதெல்லாம் கொண்டு வர்றதுக்கு முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம். இன்னும் இதில் இறுதி வார்த்தை சொல்லப்படவில்லை.
சார், இதுல வந்து வெஸ்ட் பெங்கால், கேரளா மாநிலங்கள் வந்துட்டு அப்படியே, அதாவது இந்த ரூபாய் நோட்டு விவகாரத்தால ஜிஎஸ்டியை கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படின்ற கோரிக்கையை வந்துட்டு அஹ், எடுத்துட்டு வராங்க.
சரி, இல்லை, யாரும் கேட்கல, யாரும் கேட்கலம்மா. இது வரைக்கும் அந்த கோரிக்கை வந்து யாரும் கேட்கல. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன நாங்கள் கேட்குறோமோ மாநிலங்களில் அதை கேட்டுகிட்டு இருக்குமே தவிர அதை விரைவாக வந்து மத்திய அரசாங்கம் செயல்படுத்தி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ஜிஎஸ்டி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஏப்ரலில் வர்றதில் எந்த பிரச்சனையும் இல்லை. யாரும் எந்த முப்பத்தோரு உறுப்பினர்களும் யாரும் அதை கேட்கல. வெஸ்ட் பெங்கால், கேரளா கேட்குற விஷயங்கள் வந்து முக்கியமாக வந்து இந்த ஒன்றரை கோடி பிரச்சனை, இந்த ஒன்றரை கோடியை கட் ஆஃபாக வச்சு அதுக்கு கீழே முழுக்க மாநிலங்கள் கொடுக்கணுன்றதுல தான் அவங்களும் உறுதியாக இருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் தமிழகத்துடைய நிலைப்பாட்டை வந்து அவங்க ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணுறாங்க. வெஸ்ட் பெங்காலும் சரி, கேரளாவும் சரி, ஹரியானாவும் சரி, ஈவன் பிஜேபி மாநிலங்கள் கூட இதில் வந்து ஒன்றா நிற்கிறாங்க. ஆனால் இதில் மாநிலங்களுக்கு இடையில எந்த பிரிவினையும் கிடையாதுமா. ஓகே,
சார்,
இந்த ஐநூறு ஆயிரம்
thank you.
தங்க
ரூபாய் நோட்டு விவகாரம் இந்த கூட்டத்தில் ஏதாவது விவாதிக்கப்பட்டதா சார்?
இல்லை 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 நன்றிப்பா.
சார், அந்த தங்கத்தோட வரி வந்து குறை குறையப்படுமா சார்? நான்கு சதவீதம் வந்து இவங்க ஜிஎஸ்டில விதிச்சிருக்கிற இதுல வந்துட்டு அந்த குறைய வாய்ப்பு இருக்கா சார்?
தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நிதியமைச்சர் அவர்கள் ஏற்கனவே ப்ரெஸ் மீட்டில் சொன்ன மாதிரி இப்போதைக்கு தங்கத்து மேலே போடப்படுற இந்த பன்னெண்டு வரிகளையும் சேர்த்து நீங்கள் இணைச்சு பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு பர்சன்ட் இப்போ வருது. இது மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடும். உங்களுக்கு தெரியும், சில மாநிலங்களில் அஞ்சு பர்சன்ட் போடுற மாநிலங்கள் இருக்குது. அதனால் அவங்க எல்லாமே அதை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்க. தமிழகத்தில் மாதிரி தங்கம் வந்து ஒரு கலாச்சார பொருளாக பல மாநிலங்களில் பார்க்கப்படுவதில்லை. அதனால் அவங்க எல்லாருமே நம்ம தங்கத்துக்கு வந்து ரேட்டு குறையா ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்கிறப்போ எல்லாருமே அதை வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க மற்ற மாநிலங்களில். ஸோ வரி விதிப்பில் முக்கியமான ஒரு இஷ்யூவே இதுதான். எல்லா மாநிலங்களும் சேர்த்து வந்து ஒரு வரியை அக்ரி பண்ணுறது தான் இதில் இருக்கிற மிகப்பெரிய சவால். அதனால் இந்த தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் நாங்கள் முடிவுகள் எடுக்கலை. இந்த முடிவுகள் வந்து அடுத்த வாரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஃபிட்மெண்ட், அதாவது இப்போ நாலாயிரத்தி எண்ணூற்றம்பது பொருட்கள் தமிழ்நாட்டில் இருக்குன்னா இந்த நாலாயிரத்தி எண்ணூற்றம்பது பொருட்களையும் இந்த நாலு ஸ்லாபில் ஒன்றில் ஃபிட் பண்ணணும். இல்லை அதுக்கு மேலே செஸ்ஸில் கொண்டு போகணும், இல்லை அதுக்கு கீழே ஜீரோவில் கொண்டு வரணும். இதுக்கு இடையில ஒரு மெசனைன் ஃப்ளோர் மாதிரி, மெசனைன் ஃப்ளோர்னா ஜீரோக்கும் ஒன்றுக்கும் இடையில இருக்கிற ஒரு தளம் உருவாக்குறதுக்கு ஒரு கருத்துரு இருக்குது. அது வந்து தங்கம் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது என்ன இதுன்றதை வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜிஎஸ்டி கவுன்சிலில் முடிவுகள் இன்னும் ஒரு வாரத்துலேயே இரு வாரத்துலேயே எடுக்கப்படும் நினைக்கிறேன். நன்றிப்பா, நன்றி.